அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் நாற்பத்தி ஏழாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். திரிவித குணத்தில் தாமத மோகம் திகழும் இராசத இராகம் உரிய சத்துவமே ஞானமதாகும். உலகி உலகில் இம்முக்குண உணவே விரியும் மற்றவையில் எவை புசித்ததுவோ விளங்கிடும் அக்குணமல்லால் அரிய சுத்தவத்தை அடைவதே இல்லை அங் அவத்தை வந்து உறும் வகை கேட்பாய். முதல் வரியாகிய திரிவித குணத்தில் தாமத மோகம் திகழும் ராசத இராகம், அதாவது திரிவித குணம் என்பது சத்துவ குணம், தமோ குணம், ரஜோகுணம் என்கின்ற மூன்றை குறிக்கிறது. அடுத்தது தாமத மோகம், தாம தாமச குணம் குணம் மோகம், அதாவது மோகம் என்கின்ற அந்த மயக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், திகழும் இராசத குணம் இராகாதிகளை ஏற்படுத்தும், ராசத குணம் ராகாதிகளை ஏற்படுத்தும். ராகாதிகள் என்பது மமதை, நான் என்று ஏற்படக்கூடிய மமதை என்று சொல்லுவார்கள். ஆக இந்த மாதிரியான தன்மைகளை ஏற்படுத்தும் என்றும், அதுக்கு அடுத்த வரி உரிய சத்துவமே ஞானமதாகும் என்பது சத்துவ குணம் ஞானத்தை ஊட்டும் என்றும், உலகினில் இம் முக்குண உணர்வே என்பது இந்த உலகத்திலே இந்த மூன்று குணங்களை ஊட்டுவது உணவு வழியாகவே இந்த குணங்கள் உயிர்களுக்கு ஏற்படுகின்றன என்று கூறுகிறார். அதுக்கு அடுத்த வரி விரியும் மற்றவையில், அதாவது இந்த உணவு வகையிலேயே இவைகளெல்லாம் பல்வேறு வகையாக விரிந்து இருக்கின்றன என்றும், எவை புசித்ததுவோ, இந்த எவை புசித்ததுவோ என்பது இந்த மூன்று விதமான குணங்கள், உணவு மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது எதை புசித்ததோ, எந்த உணவை புசித்ததோ, அதுக்கடுத்தது விளங்கிடும். மூன்று குணங்களை உடைய உணவை, எந்த குணத்தினுடைய உணவை நீங்கள் புசிக்கின்றீர்களோ அதற்கு தகுந்தார் மாதிரி தான் உங்களுடைய அறிவு விளங்கிடும் என்று கூறுகிறார். அடுத்தது அக்குணம் அல்லால், அக்குணம் அல்லால் அந்த குணம் அல்லாமல் அரிய சுத்தவத்தை அடைவதே இல்லை. ஒருவன் ஏற்கனவே மூன்று விதமான அவத்தைகள் இருக்கிறது. கே அதாவது கேவலத்தை, சகல அவத்தை, சுத்தவத்தை. இப்பொழுது நாம் இருப்பது சகல அவத்தை மற்றும் கேவல அவத்தை இரண்டிலுமே இருக்கின்றோம். நாம் எல்லாம் அடுத்தது சுத்தவத்தையிலே பயணிக்க வேண்டும். இதுதான் சுத்த ச சுத்த சன்மார்க்கம், சுத்த சாதகமெல்லாம் சுத்த சுத்தாத்வைதமெல்லாம் சுத்தாவத்தையிலே இந்த உயிர் பயணிக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம்.
ஆக அந்த சுத்தவத்தையில் பயணிக்க வேண்டும் என்றால் இந்த உணவு விஷயங்களில் கடைபிடிக்காமல் சென்று சேர முடியாது என்பதுதான் அரிய சுத்தவத்தை அடைவதே இல்லை. இந்த மூன்று குணங்களும் அதற்கு உரிய உணவுகளையும் பகுத்து உண்ணாமல் சுத்தவத்தையை சென்றடைய முடியாது, அல்லது குணங்களின் அடிப்படையிலே இல்லாமல் சென்றடைய முடியாது என்பது கூறுகிறார். அங் அவத்தை வந்து உறும் வகை கேட்பாய். ஆக அந்த சுத்தவத்தை ஒருவனை எப்படி வந்து அடைகிறது, இந்த உணவு மற்றும் இந்த மூன்று குணங்களின் வழியாக எப்படி அடைகிறது என்பதை பின்வர் வரும் பாடல்களில் விளக்கப் போகிறார். ஆகவே அதை கேட்பாயாக, இனி சொல்லப்போகும் விஷயத்தை உன்னிப்பாக கேட்பாயாக என்று இறுதி வரி சொல்ல வருகிறது. ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான விளக்கம் மூன்று குணங்கள் இருக்கிறது நம்முடைய நமக்கு. அந்த மூன்று குணங்களுக்கும் காரணம் மூன்று விதமான உணவுகள், சத்துவ குணம், தாமச குணம், ரஜோகுணம். ஆக நமக்கு ஞானம் வேண்டும் என்றால் சத்துவ குணம் சம்பந்தப்பட்ட உணவுகளை புசிக்க வேண்டும் என்றும், அவற்றின் வழியாகத்தான் நாம் சுத்த சன்மார்க்கம் அல்லது சுத்த அவத்தையிலே நம்முடைய உயிரை எடுத்து செல்ல முடியும், வேறு வழி இல்லை என்றும் அதற்கான விளக்கத்தை பின்வரும் பாடல்களே குறிப்பிக்கின்றேன் என்றும் கூறுகிறார். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.